ஃபர்ஸ்ட் இதுதான் என்னோடய first movie, my first stage, first time dubbing, எல்லாமே எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப ஸ்பெஷல். அண்ட் ஒரு சின்ன கேரக்டராக இருந்தாலும் எனக்கு all throughout the movie இருக்க மாதிரி இருக்கும். First of all I like to thank S K Jeeva sir. என்னை வந்து ஜேஎஸ்கே சாருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி uh, ஒரு டேரெக்டாக ஒரு கான்டாக்டாக வச்சு பேசி சொன்னார், how is it going to be, இந்த கேரக்டர் எப்படி அந்த மாதிரி சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் த்ரூ அவுட்டாக சாரோடே இருந்து பண்ணனால I was so happy and glad. ஏன்னா அங்கங்கே வந்து கூடவே எப்படி கைட் பண்ணி கூட்டு போகிற மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டாரு. So thank you so much for giving me a great opportunity. Thank you, thank you to the whole team and crew. Thank you.
இந்த படம் விளிம்பு நிலை மாதர்களுக்கான விழிப்புணர்வு படம் என்று கருதுகிறேன். இந்த படத்தில் இந்த படத்திற்கு ஃபயர் என்று ஜேஎஸ்கே சார் டைட்டில் வைத்திருக்கிறார். உண்மை, அவர் ஒரு பன்முக ஃபயர். அவருக்குள் எத்தனையோ பரிணாமங்களை நாங்கள் காலந்தோறும் பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் ஜேஎஸ்கே சாருடன் ஒரு இருபத்தெட்டு ஆண்டு கால தொடர் உதவியாளனாக இருப்பதை பெருமையாக கருதுகிறேன். அவர் வாழ்க்கையில் எந்த துறையில் கால் பதித்தாலும் என்னை அழைப்பார். அந்த வகையில் சாருடைய இயக்கத்தில் நான் இந்த பாடலை எழுதியதை மிகவும் மகிழ்ச்சியாக கருதுகிறேன். என்னிடம் ஒரு இயக்குனராக அவர் அணுகிய விதம், அப்புறம் இசையமைப்பாளர் டிகே இருவரும் சேர்ந்து அவர்கள் என்னிடம் வரிகளை வாங்குவதற்காக பல உத்திகளை கையாண்ட விதம், அதில் வந்து ஒரு இயக்குனருக்கு தேவையான அந்த இலக்கிய ரசனை மேம்பட்டதை நான் நினைத்து மெய் சிலிர்த்தேன். ஏன்னா ஒவ்வொரு அங்கலமாக நான் பல காலமாக ஜேஎஸ்கே சாரை எல்லா ஆங்கிள்லையும் ஒரு நுண்ணறிவு கருத்திகள் ரீதியாக அவரை நான் பார்ப்பேன். அவர் முன்னாடி ஏதாவது பேச போய் யார் ஜெயிப்பாங்களா தோப்பாங்களாங்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு யுத்தமாக இருக்கும். அவர்கிட்ட வந்து ஒரு சில விஷயங்களில் பாராட்டு வாங்குறது கூட பெரிய விஷயம். நான் இந்த பாடலை எழுதி முடிக்கும்போது உண்மையிலேயே சார் வந்து என்னைய ஒரு தடவை பாராட்டினார். அது வந்து அதுக்கு வந்து சாருக்கு நான் நன்றி சொல்கிறேன். இந்த பாடல் வந்து ஒரு பட்டி தொட்டி எல்லாருமே ஒரு திருமணத்திற்கு அது ஒரு வரவேற்புக்குரிய பாடலாக அமையணும் அப்படின்னு சார் ஆசைப்பட்டார். அது முடிஞ்ச அளவுக்கு சாருடைய அந்த இதை பூர்த்தி செஞ்சுருக்கேன்னு நம்புகிறேன். இசையமைப்பாளருக்கும் வசனகர்த்தாவுக்கும் இதில் பங்கு பெற்ற தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அனைவருக்குமே நான் வந்து மீண்டும் நன்றியை சொல்கிறேன். அதே நேரம் இந்த விழா மேடை மிகப்பெரிய நிறைவான மேடையாக இருக்கிறதுக்கு காரணமே அந்த ஆண்பாவம் பாண்டியராஜன் சாரும் அந்த உதயகுமார் சாரும் தான். ஏன்னா தமிழ் சினிமா இன்னைக்கு இருக்கிற சூழலில் மீண்டும் அந்த பொற்காலம் தோன்றணும்னு நான் வந்து அவங்கள பார்த்து கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்து நம்மளை வந்து மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய படைப்பாளிகள் அவங்க. அவங்க இந்த விழாவில் வந்து ஜேஎஸ்கே சாரை ஒரு இயக்குனராக அவரை அங்கீகரிக்கிறதை நினச்சி நான் பெருமையாக நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
ஃபஸ்ட்டு இந்த படத்தோட மீட்டிங் வந்து சார் கூப்பிட்டுருந்தாரு, வர சொல்லி சாங்கு இந்த மாதிரி ஒரு சாங் இருக்குது, பட் எனக்கு ஆனால் முன்னாடியே ஏதாவது ரெஃபரன்ஸ் மாதிரி நீங்கள் பண்ணி காட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு கொரியோகிராஃபர்ஸ் எல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. பட் எது நல்லா நான் நீங்கள் உங்களது நல்லா இருந்தால் நான் நீங்கள் பண்ணுவீங்க, இல்லைனா இல்லை அப்படின்னு சொல்லி சார் வந்து ரொம்ப ஃப்ராங்காக பேசக்கூடிய ஆள். ஸோ அவரை பார்த்தாலே செட்டில் இருந்து எல்லாருமே கூட இருக்க எல்லாருமே நடுங்குவாங்க. அவர் கூட ஒர்க் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பயந்து அப்படி தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப மரியாதை ப்ளஸ் வந்து பயந்து ஒர்க் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் செட்டில் சார் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அப்படியே ஆப்போசிட்டு, ரொம்ப ஃப்ரீடம் நமக்கு. என்ன ஒரு எந்த கொஷினுமே கேட்கல. ஸோ நீங்கள் தான் மனசு பார்த்துக்கணும் இது எல்லாமே அப்படின்னு சொல்லி சார் என்ன எதுலேயுமே இன்வால்வே ஆகவே இல்லை. ஸோ அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா சார் வந்து நிறைய மூவிஸ் எல்லாமே பண்ணியிருக்காரு, பெரிய பெரிய மாஸ்டர்ஸ் கூடலாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் அது அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் கொடுத்தது ரொம்ப ஹாப்பி நான். அண்ட் அது இல்லாமல் சா நம்ம ஆக்டர் நம்ம பாலாஜியும் அண்ட் காயத்ரி, ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ் தான் ரிஹர்சல் வந்திருப்பாங்க. பட் அந்த நம் இப்போ பண்ணாங்கல்ல அந்த வெட்டிங் சாங் பார்த்தீங்களா, அந்த இடம் வந்து ரொம்ப அன்ஈவனாக இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி மழைலாம் பேஞ்சு இருந்தனால ரொம்ப அன்ஈவனாக இருந்தது. பட் அதுலேயுமே மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பண்ணி ஆடினது ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு இடம் தான் அது. ரெண்டாவது சாங் என்னென்னா, நாங்கள் நைட் ஒரு நைட்டில் முடித்த சாங் தான் அது. ஒரு எயிட் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்போம், மார்னிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் அந்த சாங்கை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அதில் ஆர்டிஸ்ட் வந்து கோஆப்ரேட் பண்ணி பண்ணது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நிறைய ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணாலும் பட் இவங்க வந்து என்னென்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அது thank you brother. ரெண்டு பேரும் கோஆப்ரேட் பண்ணலாம் சீரியஸாக அந்த சாங் அப்படி வந்திருக்காது. அண்ட் மியூசிக் டைரக்டர் சாங், இந்த சாங் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நெக்ஸ்ட்டு எல்லா மூவிஸ்க்கும் நம்மள வெட்டிங் சாங் எப்படி ஹிட் ஆகுதோ கண்டிப்பாக அந்த மாதிரி ஹிட் ஆகுன்ற நம்பிக்கை எனக்கு இருந்த சாங் கேட்கும்போது ரொம்ப கேட்க கேட்க ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. So nice brother. And cameraman sir, நான் கொடுக்குற டார்ச்சர் எல்லாமே வந்து ரொம்ப அனுபவிச்சார். சார் எனக்கு இப்படி வேணும், எனக்கு இங்கே தான் வேணும் அப்படின்னு சொல்லும்போதும் கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் எனக்காக ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. Thank you. And Jeeva sir, and நம்ம டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் சார் நம்ம ஜேஎஸ்கே சார், ஸோ எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அந்த சாங் வந்து முடிஞ்சு மார்னிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு நாங்கள் கம்ப்ளீட் பண்ணோம். கம்ப்ளீட் பண்ணி முடித்த உடனே சார் சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறது அவர் ரொம்ப கஷ்டம். ஸோ ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான். அண்டு நாங்கள் அந்த சாங் முடிச்சுட்டு மார்னிங் ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நாங்கள் முடித்தோம். முடித்த உடனே நான் கூப்பிட்டு என்ன மனசு எப்படி வந்திருக்கு சாங் அப்படின்னு கேட்டார். தெரில சார், ஒரு நாள் என்ன பண்ண முடியுமோ முடிஞ்ச பெஸ்ட் நம்ம கொடுத்துருக்கோம் சார் அப்படின்னாரு. இல்லை நல்லா வந்திருக்கு சாங் அப்படின்னு சொல்லி அவர் வாயிலேருந்து அந்த வேர்ட்ஸ் வந்தோடனே எனக்கு ஓகே சாங் நல்லா வந்திருக்கு அப்படின்னு அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. அண்ட் உடனே சொன்னார், நெக்ஸ்ட் இன்னொரு சாங் இருக்குது, ஒரு டூயட் சாங் ஒன்று பண்ணணும், நீங்கள் தான் அதை பண்ணணும், வந்து பண்ணுங்கள், டூ டேஸில் ஷூட் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படியா சரி சார், ஓகே சார், பண்ணலாம் சார் அப்படின்னு சொன்னோடனே அந்த டூயட் சாங் வந்து என்னென்னா அந்த கதையை எனக்கு சொன்னார். ஸோ என்ன பண்ணணுன்ற ஜஸ்ட் அந்த சின்ன ஹிண்ட் மட்டும் தான் கொடுத்தாரு. ஆனால் அது ரொம்ப ரொமான்டிக்காக யூஸ்வலாக போகாமல் டான்ஸ் மூமெண்ட்ஸும் அதில் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அதை ஒர்க் பண்ணி பண்ண உடனே ரக்ஷிதா அண்ட் பாலாஜி ரொம்ப நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. ஸோ அந்த சாங்கும் நல்லா வந்திருக்கு. ஸோ அந்த பாட்டு அதுக்கப்புறம் ரக்ஷிதா அவங்க பர்த்டேக்குன்னு நினைக்கிறேன் அந்த சாங் மட்டும் சின்ன இது மட்டும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, ஃபேன் பேஜில் அந்த இது ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது நான் பார்த்துட்டோம், பார்த்துட்டு நல்லா பயங்கர வைரல் ஆச்சு. அப்புறம் நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியே போயிட்டு ஒரு நாள் உட்காந்துட்டு எங்கேயோ ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, மச்சி இங்கே பாடுறா ஒரு சாங்கு ரக்ஷிதா வந்து எப்படி பண்ணியிருக்காங்க பாரு, அப்படியே அடா காட்டுறா அப்படின்னு காட்டினா சாங்கை காட்டினாங்க. அப்போ டே அதை கொரியோகிராஃபி பண்ணதே நான் தான்டா அப்படின்னா எல்லாருமே ஷாக்காக பார்க்குறானுங்க, என்னடா இப்படி காட்டியிருக்கீங்க அவங்கள, அவங்க ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருப்பாங்களேடா அப்படின்னா. இல்லைடா படம் வந்து ஸோ அந்த மாதிரியே அது தேவைப்பட்டது, அதனால அவங்க அது மாதிரி பண்ணியிருக்காங்க, பட் நல்லா ஹிட் ஆகும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தோம். ஸோ நீங்கள் தான் வந்து ப்ரெஸ் அண்ட் மீடியா, நீங்கள் தான் மூவிக்கு சப்போர்ட் பண்ணி இன்னும் மேலே மேலே நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிற மாதிரி பண்ணணும். So thank you, thanks.